யாரெல்லாம் ruthratcham அணியலாம்? கண்டிப்பாக இதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இந்து மத பாரம்பரியங்களில் சிவபெருமானுக்கு மிகவும் உரித்தான ஒரு பொருளாக கருதப்படுவது ruthratcham. இந்தியா, நேபாளம், பூட்டான் போன்ற நாடுகளில் இருக்கும் இமயமலை தொடர்களில் அதிகம் வளர்கின்ற ருத்ராட்ச மரங்களில் காய்த்து பழுக்கும் பழங்களிலிருந்து கிடைக்கின்ற விதைதான் இந்த ruthratcham. பொதுவாக இல்லற வாழ்விலிருந்து துறவரம் வாழ்க்கையை மேற்கொள்பவர்கள்தான் தங்கள் உடலில் மாலையாக அணிகின்ற ஒரு ஆன்மீக பொருளாக ruthratcham விளங்குகிறது. இந்த ருத்ராட்சங்களில் ஒரு முக ruthratcham முதல் 13 முக ருத்ராட்சங்கள், அதற்கு மேலான முகங்கள் கொண்ட ருத்ராட்சங்கள் என பல வகைகள் இருக்கிறது. இந்த காலங்களில் நாகரிகம் என கருதி பலரும் தங்கள் கழுத்திலும் கைகளிலும் ருத்ராட்சங்களை அணிகலனாக அணிந்து கொள்கிறார்கள். ஆனால் தெய்வீக ஆற்றல் நிரம்பிய இந்த ருத்ராட்சங்களை அணிவதற்கு சில விதிமுறைகள் இருக்கிறது. அதை பின்பற்ற வேண்டியது அவசியமாகும். அவை என்ன என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மிக பழங்காலம் முதலே தமிழகத்தில் சிவபெருமானை முதல் கடவுளாக வழிபடும் சைவ சமய அடியார்களின் அடையாளங்களில் ஒன்றாக ruthratcham இருந்து வந்திருக்கிறது. தினமும் 2 வேளை குளித்து உடல் மற்றும் மன தூய்மை செய்து இறை வழிபாடு செய்பவர்கள் மட்டுமே ருத்ராட்சங்களை அணிய வேண்டும் என பொதுவான விதி ஒன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அப்படி உடல் மற்றும் மன தூய்மையை பேணி காக்காதவர்கள் ருத்ராட்சங்களை அணிவதால் சிவபெருமானின் சாபத்திற்கு ஆளாக நேர்கும் என்பதற்கு இந்த விதி இன்றும் கடுமையாக பின்பற்றப்படுகிறது. இதே உடல் தூய்மை காரணத்துக்காகத்தான் முற்காலங்களில் மாதந்தோறும் உடல் ரீதியாக ஏற்படும் மாதவிடாய் முழுவதும் நின்ற பிறகே மத்தியம வயதை கடந்த பெண்கள் மட்டுமே ruthratcham அணிய அறிவுறுத்தப்பட்டார்கள். இளம் பெண்கள் ruthratcham அணியக்கூடாது எனவும் சொல்லப்படுகிறது. ருத்ராட்சங்களை மாலையாக அணிய விரும்புபவர்கள் ஒரு பட்டு நூலில் கோர்க்கப்பட்ட 108 எண்ணிக்கையிலான ருத்ராட்ச மாலை அணிந்து கொள்வதே சிறப்பானதாகும். அதிலும் இந்த 108 ருத்ராட்ச மாலையில் 9வதாக பிந்து எனப்படும் கூடுதலான ஒரு ருத்ராட்ச மணி சேர்க்கப்பட்ட மாலையை அணிவது சிறந்தது. காரணம், 108 எண்ணிக்கையில் இருக்கும் ருத்ராட்ச மாலையில் இருந்து வெளிப்படும் சக்தி வாய்ந்த அதிர்வலைகளின் தாக்கத்தை இந்த பிந்து எனப்படும் கூடுதலாக கோர்க்கப்பட்டிருக்கும் ருத்ராட்ச மணி சமப்படுத்தி ருத்ராட்ச மாலையை அணிபவர்களுக்கு மிகப்பெரிய நன்மை ஏற்படுத்துகிறது. தங்களின் இல்லற கடமைகள் அனைத்தையும் முடித்து ஆன்மீக ரீதியான வாழ்க்கையை வாழ விரும்புபவர்கள் தவயோக வாழ்க்கை வாழ்கின்ற சிவனடியார்களின் கைகளால் ருத்ராட்ச மாலை வாங்கி அணிந்து கொள்வது நல்லது. ருத்ராட்சத்தை ஆன்மீக காரணங்களுக்காக அணிய விரும்புபவர்கள் தங்களின் உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் மிக தூய்மையாக தங்களின் எந்த ஒரு செயலிலும் சிவபெருமான் மீது, ஆன்மீகத்தின் மீது கொண்ட பற்று இருக்கும்படி இருக்க வேண்டும். ருத்ராட்சத்தை ஒரு சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக அணிந்து கொள்பவர்கள் அன்றாடம் காலை கடன் கழிக்க செல்வதற்கு முன்பாக ருத்ராட்சத்தை வீட்டில் கழற்றி வைத்துவிட்டு பிறகு குளித்து முடித்ததும் மீண்டும் அணிந்து கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் ruthratcham அணிந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் புலால் உணவு உண்ணக்கூடாது. அதாவது மாமிசம் சாப்பிடவே கூடாது. புகையிலை மெல்லுதல், புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதலையும் ruthratcham அணிந்து இருக்கும் சமயம் மேற்கொள்ளவே கூடாது. ruthratcham அணிந்து கொண்டு ஆண் பெண் இல்லற இன்பம் செய்யவே கூடாது. ruthratcham அணிந்து கொண்டிருப்பவர்கள் பிறரை சபிக்கவும் கோபமான வார்த்தைகள், கெட்ட செயல்கள் ஈடுபடக்கூடாது. மற்றவர்களை திட்டவோ அடிக்கவோ கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு முக ruthratcham அல்லது எத்தனை முகங்கள் கொண்ட ருத்ராட்சங்கள் கோர்த்த மாலையை அணிந்து கொண்டாலும் அதை அணிந்து கொள்ளும் நபரை எதிர்மறை ஆற்றல்களினால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து ruthratcham காக்கிறது. அனைத்து வயதினரும் அணிந்து கொள்ளத்தக்க வகையில் இருக்கின்ற ruthratcham பஞ்சமுக ruthratcham தான். இந்த ஐந்து முக ருத்ராட்சத்தை அனைவரும் அணியலாம். இந்த ஐந்து முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்பவர்களின் இரத்த அழுத்தம் சமநிலை அடைந்து மனச்சோர்வு, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் காக்கும். சிவபெருமானை வழிபாடு செய்பவர்கள் அவரின் மந்திரங்களை துதித்து வழிபாடு செய்யும் பொழுது ருத்ராட்ச மாலையை தங்களின் விரல்களால் உருட்டி மந்திர ஜபம் செய்வதால் நீங்கள் விரும்புகின்ற பலன்கள் உங்களுக்கு விரைவாக ஏற்பட வழிவகை உண்டு. கேட்டுக்கொண்டீர்களா? ருத்ராட்சத்தை அணியும் போது சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி நீங்கள் எந்தெந்த வேளையில் ருத்ராட்சத்தை அணிந்திருக்க வேண்டும், எப்பொழுதெல்லாம் அணியக்கூடாது என்பதை இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும்.